Hello guys, welcome to Mouni Media. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு ஃபேண்டசி ஹாரர் மூவியான Aghathiyaa அப்படிங்கிற ஒரு மூவியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மூவி பற்றின பல டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது டைரக்ஷன், ப்ரொடக்ஷன் அண்ட் மியூசிக், இது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து எப்போ எடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த Aghathiyaa அப்படின்ற மூவியை யார் டைரக்ஷன் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம pa. Vijay அவர்கள் தான்.
pa. Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களுக்கு வந்து பாடல்கள் எழுதியிருக்காரு. அதே மாதிரி இவர் சேரன் டைரக்ஷன் பண்ண ஆட்டோகிராஃப் அப்படிங்கிற படத்துலையுமே ஒரு சாங்கை வந்து எழுதியிருக்காரு. அது என்ன சாங்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பூக்களுமே அப்படிங்கிற சாங் தான். இந்த சாங்கோட லிரிக்ஸ்க்காக இவருக்கு வந்து நேஷனல் ஃபிலிம் அவார்டுமே கிடச்சிருக்கு. இப்படி இவர் பாடலாசிரியராக இருந்து அதுக்கப்புறம் டைரக்டராக மாறி எடுத்த மூணாவது படம் தான் Aghathiyaa அப்படிங்கிற படம்.
இந்த படத்துக்கு இவர் டைரக்டராக மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டோரி ரைட்டராகவும் இந்த படத்தில் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்தில் ஆல் இன் ஆல் அப்படின்னு இவரை சொல்லலாம். இவர் ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் பண்ண படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2015 ரிலீஸ் ஆன ஸ்ட்ராபெரி அப்படிங்கிற படம். இந்த படத்தை இவர் டைரக்ஷன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஸ்டோரியும் எழுதியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நடிச்சும் நடிச்சிருப்பாரு.
அதாவது இந்த படத்தில் ஸ்கூல் அண்ட் காலேஜ் பஸ்லலாம் மெயின்டெனன்ஸ் சரியில்லாமல் உயிரிழப்புகள் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கூல் அண்ட் காலேஜ் பஸ்லலாம் மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து போய் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டுமே இந்த விஷயத்தை வந்து ஸ்டெப் எடுத்து பண்ணியிருக்காங்க.
இந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு விழிப்புணர்வையும் இந்த படம் வந்து கொடுத்துருக்கு. இவர் டைரக்ஷன் பண்ண ஃபர்ஸ்ட் படமே ஒரு நல்ல படமாக வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவர் டைரக்ஷனில் வந்து ரெண்டாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆருத்ரா அப்படிங்கிற படம். இந்த படத்துலையுமே இவர் வந்து நடிச்சிருப்பாரு.
அதாவது இந்த ஆருத்ரா படத்துலையுமே இன்னொரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சொல்லப்பட்ட மூட நம்பிக்கைகள்லாம் வந்து தவறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த படத்தில் பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி pa. Vijay அவர்கள் டைரக்ஷன் பண்ண ரெண்டு மூவியுமே ஒரு சில விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இந்த Aghathiyaa அப்படின்ற படத்துக்கு இன்னொரு ஸ்டோரியும் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த Aghathiyaa அப்படின்ற படத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பேர் வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேதவி அப்படிங்கிற பேர் தான். 2020லேயே இந்த படத்தை வந்து ஷூட் பண்ணலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ தான் வந்து jeeva, அர்ஜுன் அண்ட் Raashii Khanna இவங்களாம் வந்து அந்த படத்தில் நடிக்கிறதா வந்து அப்போவே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கோவிட் இந்த மாதிரி ப்ராப்ளம்னால இந்த படத்தை வந்து கைவிட்டுருக்காங்க. ஸோ அந்த மேதவி அப்படிங்கிற டைட்டில் வச்ச அந்த மூவியை வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் பிக்சர்ஸ் அரசன் ராஜா அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த மூவியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு இருந்தார்.
இந்த படத்தில் நடிக்க இருந்த ரஷ்யாவை சேர்ந்த பெண் ஒருத்தருமே இறந்துட்டாங்க. அதே டைமில் கோவிட் தொற்று இருந்ததால் இந்த படத்தோட ப்ராசஸை வந்து அவர் கைவிட்டுறாரு. திரும்பவும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா Vels Film International அப்படிங்கிறவங்க வந்து இந்த மூவியை எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறாங்க. ஆனால் அவருமே கடைசி டைமில் இந்த ப்ராஜெக்டை வந்து விட்டுட்டு போயிடுறாரு.
இந்த மூவியோட ஸ்டோரி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவதைகளுக்கும் பிசாசுகளுக்கும் நடுவுற மோதல் தான் இந்த மூவியோட ஸ்டோரி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூவிக்கு யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐசரி கே கணேஷ் அவங்களோட Vels Film International அப்படிங்கிற கம்பெனியும், இவர் மட்டும் இல்லாமல் அனுஷ் அர்ஜுன் தேவ் இவரோட கம்பெனியான வாம் இந்தியா அப்படிங்கிறவங்களுமே சேர்ந்து தான் இந்த மூவியை வந்து தயாரிக்கிறாங்க.
இந்த படத்துக்கு மியூசிக் யார் கம்போஸ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யுவன் சங்கர் ராஜா அவர்கள் தான். யுவன் சங்கர் ராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்களோட மூத்த மகன் தான். கண்டிப்பாக இந்த விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் தான் வந்து இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணுறாரு. இந்த படத்தில் மியூசிக் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணியிருக்கு. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் வந்து பின்னாடி சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மூவியோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை என்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2024 தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் தான் இந்த மூவியில் யார் யார் நடிக்கிறா அண்ட் இந்த படத்தோட டைட்டிலையுமே ரிலீஸ் பண்ணாங்க. இந்த மூவியில் இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுறவங்க யார் யார் அண்ட் ஹீரோ ஹீரோயின்ஸ் இவங்களெல்லாம் பார்க்கலாம். நடிகர் jeeva அவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாட்டாமை, சூரியவம்சம், துள்ளாத மனமும் துள்ளும் இந்த மாதிரி பல ஹிட் படங்களை கொடுத்த சூப்பர் குட் ஃபிலிம்ஸோட ஓனரான RB Chowdhury அவர்களோட மகன் தான் jeeva. இந்த மூவியில் jeeva அவர்கள் தான் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. அண்ட் ரீசெண்ட் டேஸாக jeeva அவர்கள் நடிக்கிற மூவிஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹாரர் மூவியாக தாங்க இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இவர் இதுக்கு முன்னாடி நடித்த பிளாக் அப்படின்ற படம் வந்து ஒரு ஹாரரான படம் தான். இப்போ நெக்ஸ்ட் டைம் இவர் நடிச்சிருக்கிற Aghathiyaa அப்படிங்கிற இந்த படமும் ஹாரரான படம் தான். என்னன்னு தெரியல, இவர் வந்து ஹாரர் மூவிஸாக எடுத்து நடிச்சிட்டு இருக்காரு. இந்த மூவியில் jeeva க்கு பேர் பண்ணுற ஹீரோயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Raashii Khanna அவர்கள் தான். இவங்களோட ஆக்டிங் சொல்லவே தேவையில்ல, ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஸோ இந்த மூவியில் வந்து jeeva கூட ஃபஸ்ட் டைம் பேர் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான ஆக்டரும் நடிக்கிறாரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் தான். ஸோ படம் வந்து ரொம்ப மாசாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தில் சப்போர்ட்டிங் ரோல் பண்ணக்கூடிய ஆக்டர்ஸ்லாம் யார் யார் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். எட்வன் சோனன்பிளிக் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பல ஹிந்தி மூவிஸ்லலாம் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டிவி ஷோஸ்லையுமே இவர் வந்து நடிச்சிட்ருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர் அப்படிங்கிற மூவியில் கூட நடிச்சிருக்காரு. இந்த Aghathiyaa அப்படின்ற படம் வந்து இவரோட ரெண்டாவது படம். அண்ட் யோகி பாபு, விடிவி கணேஷ், ரெடின் கிங்ஸ்லி இவங்க எல்லாருமே வந்து இந்த மூவியில் நடிச்சிருக்காங்க. மேபி கண்டிப்பாக வந்து காமெடி செக்ஷன் இந்த மூவியில் இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்திரஜா சங்கருமே இந்த மூவியில் நடிச்சிருக்காங்க. இப்போ தான் இவங்க வந்து ரீசெண்டாக நிறைய மூவிஸில் நடிச்சிட்ருக்காங்க. இவங்க தமிழ் மூவிஸில் மட்டும் இல்லாமல் தெலுங்குலேயும் ஒரு மூவி வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து தமிழில் 2 மூவி தான் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படம்னு பார்த்தீங்கன்னா பிகில், அதுக்கப்புறம் வந்து விருமன் அப்படின்ற படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. ஆனால் தெலுங்குல வந்து பகல் அப்படிங்கிற ஒரு மூவிலுமே இவங்க நடிச்சிருக்காங்க. ஆக்டர் இந்திரஜா பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் நடிச்சிருந்தாலும் இப்போ வந்து அவங்களுக்கு பேபி பிறந்திருக்கிறதுனால இனிமேல் படங்களில் நடிப்பாங்களா அப்படிங்கிறது வந்து டவுட்டாக தான் இருக்குது. அண்ட் இன்னொரு ஆக்டருமே இதில் நடிக்கிறாங்க, மட்டில்டா அப்படிங்கிறவங்களுமே இந்த மூவியில் வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த மூவியில் வந்து இன்னும் முக்கியமான சில ஆக்டர்ஸுமே நடிச்சிருக்காங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராதா ரவி, அழகம் பெருமாள் இவங்க தான். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அழகம் பெருமாள் அவர்களை வந்து ஒரு சைடு ஆக்டராக மட்டும்தான் தெரியும். இவர் ஆக்டர் மட்டும் இல்லாமல் director, story writer and dialogue writer, screenplay இது எல்லாமே கூட பண்ணியிருக்காரு. அழகம் பெருமாள் அவர்கள் ஒரு டைரக்டர் அப்படிங்கிற விஷயம் உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இவர் பார்த்தீங்கன்னா 3 படங்களை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்டயுமே நல்ல வரவேற்பை வந்து பெற்றிருக்கு. இப்போ இந்த மூவியோட சாங் செக்ஷனுக்கு வருவோம். எப்போவுமே ஹாரர் மூவிஸில் பார்த்தீங்கன்னா சாங்ஸ்லாம் ஒரு மாதிரி வந்து த்ரில்லிங்காக இருக்கும். பட் இந்த மூவியில் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. இளையராஜாவோட மியூசிக்கை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
இந்த மூவியோட ஃபர்ஸ்ட் சாங் என்னன்னு பார்த்தீங்கன்னா காற்றின் வைரல் காளி உயல் அல்லோ அப்படிங்கிற சாங் தான். இந்த சாங்கை ஸ்டார்ட் பண்ணும்போது இளையராஜாவோட பிஜிஎம் தான் ஃபஸ்ட்டு வரும். அதுக்கப்புறம் தான் சாங்கோட லிரிக்ஸ் வரும். இந்த சாங்கோட லிரிக்ஸை யார் எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா டேரக்டர் pa.vijay அவர்கள் தான். அடுத்ததாக இந்த மூவியில் வர சாங் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டேரக்டர் பாலு மகேந்திரா அவர்கள் டைரக்ஷன் பண்ண மூடு பனி அப்படிங்கிற ஒரு மூவியில் வர என் இனிய பொன் நிலாவே அப்படிங்கிற சாங்கை வந்து ரீமேக் பண்ணி பாடியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த மூவிக்கு ஒரு ஸ்பெஷல் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சாங் இந்த மூவியில் இருக்குது. அந்த சாங்கை வந்து நம்ம டேரக்டர் pa.vijay அவர்களே தான் எழுதியிருக்காரு. அதாவது இந்த படத்தில் ஆள் இல்லைனாலும் சொன்னதுக்கு காரணம் இதுதான். மூவியை வந்து டைரக்ஷன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஸ்டோரி ரிட்டன் பண்ணது மட்டும் இல்லாமல் சாங்ஸையுமே எழுதியிருக்காரு. ஸோ இவர் ஆளின் ஆளுன்னு தான் சொல்ல முடியும். இந்த மூவியோட ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் எங்கே பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் இருக்கிற ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் தான் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே இந்த horror movie ஷூட் பண்ணுற இடங்கள் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருக்கும். இந்த படத்தை வந்து ஹைதராபாத்தில் மட்டும் ஷூட் பண்ணாமல் ஊட்டி, கொடைக்கானல் இந்த இடங்களையுமே ஷூட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த இடங்களில் நிறைய ஃபாரஸ்ட் ஏரியாஸ் இருக்குது. இந்த மூவி தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி இந்த ரெண்டு லாங்குவேஜஸ்லையுமே ரிலீஸ் ஆக போகுது. இந்த Aghathiyaa மூவியோட டீசரை பார்த்துட்டு இன்னும் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூவி வந்து ஹாரராக இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் மியூசிக் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூவியை வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா February 28 அன்றைக்கி தான். நிறைய பேர் இந்த மூவியில் இருக்கிற ஹாரரை பார்க்குறதுக்கு போகிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக யுவனோட மியூசிக்கை கேட்கறதுக்காக போவாங்க. யார் யாருக்கெல்லாம் யுவன் மியூசிக் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த படத்தை வந்து ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த மியூசிக்காகவே கண்டிப்பாக போய் பார்ப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்கமிங் மூவிஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து சொல்லிகிட்ருக்கோம். அதில் உங்களுக்கு எந்த மூவி பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தெரிஞ்சுக்க எங்கள் mouni media சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.